علم Quran خلق الإنسان علمه البيان. الشمس والقمر بحسبان.
கீழே உட்காந்து. முதல்ல ஏன் செஞ்சு காமிச்சேன்னா, வந்த உடனே பேசாம புறாவை நான் ஏதாவது ஒரு வகையில மறைச்சு வச்சிருப்பேன். நான் பேசி உன்னை இது பண்றதுக்குள்ள அந்த புறா மூச்சு வாங்கி இறந்து போயிடும். அதனால நான் வேகமா செஞ்சு காமிப்பேன். எந்த ஒரு மேஜிக் ஷோ பண்ணாலும் ஃபர்ஸ்ட் எவ்வளவு பெரிய மெஜிஷியனா இருந்தாலும் சரி, வந்தோடனே புறாவை ஃபர்ஸ்ட் பண்ணி காமிச்சிருவாங்க. அந்த அடிப்படையில தான் பண்ணி காமிச்சோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல ஏக இறைவனை போற்றி புகழ்ந்தவனாக என் உரையை ஆரம்பம் செய்கின்றேன். என்ன ஆரம்பிக்கணும், பயப்படக்கூடாது. ஒரு பொண்ணு வாங்க பாப்பா, ஓடியாமா, நான் அந்த பொண்ணை வர சொல்லுவேன். இந்த மேஜிக் நிகழ்ச்சிக்கு தேவையானது இந்த மந்திரக்கோள். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த பாசி. நம்ம ஆளு இருந்தா ஏமாத்துறவங்க அப்படித்தான் ஒரு பாசியை போட்டிருப்பாங்க. பச்சை பச்சை இதுக்கு என்ன சக்தி இருக்கு அப்படின்னு நான் கடைசியில செஞ்சு காமிச்சிருவேன். அடுத்து ஒரு பொம்மை. பொம்மை நல்லா இருக்கா? சூப்பரா இருக்கா? பாருங்க, முடிய பார்த்து ஏமாந்துறாங்க தம்பி. ரைட். அடுத்து ஒரு மந்திர வார்த்தை சொல்ல போறேன். அஜரே ஜாவுன்னு சொல்லுவேன். அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்றத நான் கடைசியில சொல்லிடுவேன். பாப்பா நீங்க போங்க, ஃபர்ஸ்ட் பேக்ல வா. உங்க பேர் என்னது? நீங்க முன்னாடி நிக்கலாம். ஓகே, கையில வச்சுக்கோங்க. ரைட். இந்த டப்பா ஏதாவது இருக்கா? ஒண்ணுமே இல்ல, அதை கொடுத்துருங்க தம்பி. இந்த கையில வச்சுக்கோ, புடிங்க. இது வந்து ஒரு கருப்பு கலர் கொடி. என்ன கலருங்க? கருப்பு கலர். ஒரு காலத்துல இருட்டுல இருந்தோம். எதுல இருந்தோம்? இருட்டுல இருந்தோம். போலீஸ் ஸ்டேஷன் போனா துணையெல்லாம் நடுங்கும். பயந்துட்டு கிடந்தோம். மார்க்கம் தெரியாம இருந்தோம். Quran உக்கு தமிழ்நாட்டை என்னன்னு தெரியாம இருந்தோம். யாரை பார்த்தாலும் கலந்து இருந்தோம். வாரத்துக்கு ஒரு தடவை தனியா போனா வீட்டுக்கு சண்டை வரும். அந்த மாதிரி நிலைமையில இருந்தோம். அந்த மக்களை பூரா என்ன செஞ்சோம்? இருபத்தஞ்சு வருஷமா பாடுபட்டு வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தோமா இல்லையா? கொண்டு வந்தோம். பாப்பா பிடிச்சுக்கோ.
இதை கொண்டு வந்த மக்களை திருப்பி இருட்டிலே தள்ள வேண்டும் என்பதற்காக ஒரு சில கூட்டங்கள் என்ன செஞ்சாங்க, நிறைய எதிர்ப்பு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்ப பாருங்க, பாப்பா கையை வந்துருங்க, பிடிச்சிருங்க. ரைட், இந்த மந்திரம் வச்சுக்கோங்க, மந்திரம் வச்சுக்கோங்க. ஓகே, அண்ணே ஒன் டூ த்ரீ சொன்னோடனே மூணு சுத்து சுத்தணும், சரியா? சுத்து பாப்பா. ஒன், இல்ல தோசை சொல்லியா, இப்படி சுத்தணும். One two three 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 three. நல்லா படிக்கிற போங்க. ஏய், கையை பிடிச்சிருங்க, மூடிக்கங்க கருப்பு கொடிய. திருப்பி இருட்டிலே நம்மளை தள்ளா போயிடுவாங்க, தள்ளிடுவாங்க. இதுக்குள்ள கருப்பு கொடி வச்சிருக்கோம். இன்றல்ல என்றால் ஒரு நாள் நமது தமிழ்நாடு Thowheedh ஜமாத் அமைப்பு இறையருளால், இது என்னங்க கூட்டம், இந்த தமிழ்நாடு தமிழ்நாடு Thowheedh ஜமாத்து கையில் வரும் இன்ஷா அல்லாஹ். இறைவன் நமக்கு அருள் புரிவானாக. கருப்பு துணி எங்க புடிச்சு பாருங்க, பச்சை வேற பிடிக்கணும், அதை கீழே போட்டுதான் குடிச்சிட்டோமே. ஏன் அப்படி? ஆமா, அந்த கருப்பு கொடி இருட்டுல இருந்து வெளிச்சத்துக்கு வந்துட்டான். நமக்கு வந்து தெளிவு இல்லையா, திருப்பி இருட்டுக்குள்ள போனோம்னு வச்சுக்கோங்க, நம்மளை கொண்டு போய் அட வச்சிருவாங்க. நான் செஞ்ச மேஜிக்லாம் ஒரு சில நிகழ்ச்சிக்கு விளக்கம் சொல்லுவேன், ஆனா இதுக்கு மட்டும் நான் சொல்லவே மாட்டேன், சரியா? ஏன்னு கேட்காதீங்க, சொல்லவே மாட்டேன், இந்த இதுக்கு மட்டும். ஓகே, பாருங்க. ரைட், இந்த பேப்பர் இல்லாம இந்தாங்க, பயப்படுறாங்க, லைட்டா குடிக்கணும். பயப்படுறா, இதா இருக்கா, கிரீனா பேப்பரா இருக்கா? ரைட், எடுத்துருவான். இந்தாங்க, இப்ப குடிங்க, குடிக்கணும், பயப்படாம குடிக்கணும், குடிங்க. சரி, போதுமா? விட்டுரு. ஏன் ஆவுன்றேனா, கொடுத்தது பச்சை பால், ஜீனியும் இல்ல, அதனால கேட்க அப்படி குடிக்கிறேன். இதே ஜீனி பால் குடிச்சோன்னு வச்சுக்கோங்க, நாலு Tamil பால் தான் இங்க எடுத்து குடிச்சிருப்பேன். ஏன்னா வீட்டுல அத்தா மக்களே சேர்த்து குடிக்கிறாங்கல்ல. சரி, இந்தா காசு வச்சிருக்கியா? காசு வச்சிருக்கியா? இல்லையா? இல்லாம ஏன்டா பாலை குடிச்சா? சரி, ரைட். இப்ப பாருங்க, வெறும் குழந்தை உங்களை காமிச்சோம். தம்பி இங்க வா, ரெண்டு கை மேல தூக்கு, சட்டையை தூக்கு, பயப்படக்கூடாது. ரைட், மேல பாருங்க, கீழே பார்த்தா வில்லங்கமாயிரும். மந்திரம் இல்ல, பூரா தந்திரம் தான். அஜரே ஜாவும் சொல்லு.
அஜ்ரே ஜாவு.
ஏய், சாவும் சொல்லக்கூடாதா? சாவும் பாருங்க. ஜாவ் சொல்லுங்க, ஜாவ் சொல்லு, ஜாவ் சொல்லு, திருப்பி சொல்லு.
அஜ்ரே ஜாவ் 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 ஜாவ்.
சரி, ரைட். இப்ப பாருங்க, சரி, புலனை காமிக்கிறோமா உங்ககிட்ட? வெறும் புலன் தான். வாய் வழியா பாலை குடிச்சான், தொப்புள் வழியா வந்திருக்கு. கையா இருக்கா? இது வந்து ஒரு தந்திரம், எப்படி செஞ்சேன்னு நான் உங்களுக்கு சொல்லிடுவேன். ரைட், அடுத்தது பாருங்க, தம்பி, எத்தனை முட்டைங்க அது? ஒண்ணு. மந்திர கோலை கீழே வச்சிரு. ஓகே, இப்படி இந்த கை எப்படி டைட்டா வச்சுக்கோ. ஐயா உடச்சிடக்கூடாது, ஓகேவா? ஒரு எம்டி பை, இந்த பைக்குள்ள ஏதாவது இருக்கா? இருக்கா இல்லையா? இல்ல. மந்திர கோலை வச்சிருக்கீங்க, இல்லைன்றீங்க வரீங்க. இப்படித்தான் நம்ம ஏமாத்தி போடுறாங்க. ரைட் தம்பி, இப்படி இருக்கட்டும். கையில எத்தனை முட்டை இருக்கு? ஒரு முட்டை இருக்கு. இதுல போட்டிருக்கேன். என் நிகழ்ச்சி நீங்க எதுக்குமே கை தட்டக்கூடாது, ஓகேவா? ரைட் தம்பி, கையெடு. அடுத்து ஒண்ணு, அடுத்து எத்தனை முட்டை? ரெண்டா மூணா? மூணா? ரெண்டு முட்டை உங்க கண்ணுக்கு முன்னாடி போட்டிருக்கேன். இதுக்குள்ள ரெண்டு முட்டை இருக்கு. என் நிகழ்ச்சி நீங்க எதுக்குமே கை தட்ட வேணாம். இந்த முட்டை பறந்து போக போகுது, ஓகேவா? எங்க போக போகுதுன்னு எனக்கே தெரியாது, நான் சொல்லிடுவேன் உங்க கடைசியில. பறந்து போக போகுது. லேசா சின்ன பசங்க மட்டும் கை தட்டுங்க சொல்றப்ப, முடியாதவங்க முன்னாடி உட்காந்துருக்க முதுக கூட தட்டுங்க, தட்டுங்க பாப்பா. அஜரேட் ஆகுது. முட்டை விடிய விடிய உங்களுக்கு. இந்த அப்படி டைட்டா பிடிச்சு முட்டை குடு குடு. ஏய், இப்ப நான் உன் கையில தான் கொடுத்தேன் பையன். எங்கடா முட்டையா? பயப்படாதா, உன் முன்னாடி தானே கொடுத்தேன். பையன் என்ன விழுந்துருக்கணும்ல. இப்ப முட்டை எங்கன்னு தெரியணும். பிடிமத்தான் அப்படியா? அந்த முட்டை நீங்க யார்கிட்ட கொடுத்து வச்சிருக்கீங்க? யாரு பாக்கெட்ல இருக்கு? ஆம்பளை பாக்கெட் டவுசர் உட்காந்து பாரு, டவுசர் பாக்கெட்டை பாரு, பொம்பளை ஆளுக்கு மணியை பாருங்க, ஆம்பளை பேடு சட்டை பாக்கெட்டை பாருங்க. யார்கிட்ட இருக்கோ கொண்டாந்து கொடுத்துருங்க, இல்ல டம்முன்னு வெடிச்சிரும். யாரு பாக்கெட்ல இருக்கு வேகமா ஓடுவாங்க. இங்க வா. எப்படி இருந்துச்சு முட்டை? என்ன இருந்துச்சு? பாக்கெட்ல இருந்துச்சா? ஏ, இன்னொரு முட்டை எங்க? உங்களோட முட்டை இருக்கா? உங்களோட எல்லாத்தையும் ஆடியன்ஸ் காமிச்சிருங்க. ஓகே, எப்படி வந்துச்சு? பாக்கெட்டா எங்க கண்டத்துல காமிச்சாரு, கையை இப்படி காமிடா. இங்க இருந்துச்சா? பாக்கெட்டா எங்க வச்சிருக்காங்க அன்னைக்கு? அந்த அளவுக்கு பாருங்க, சினிமா பார்த்து பேண்டெல்லாம் மாத்திட்டாங்க. இங்க இருக்கிற பாக்கெட்டை இங்க கொண்டாந்து வச்சுட்டாங்க. சரி, இது வந்து ஒரு